Hi students, welcome to GMathsTamil. Today we are going to see exercise one point two, question number four. Identify the following sets as null set or singleton set. Empty set or null set தான் வெற்றுக்கணம் அல்லது வெறுமை கணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிங்கிள்டன் செட்டை ஓருறுப்பு கணம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வாங்க ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். A x such that x belongs to N, one less than x less than two. அதாவது x ஓட வேல்யூ ஒன்னை விட பெருசா இருக்கணும், டூ விட சின்னதா இருக்கணுமா? அந்த மாதிரி ஒரு நம்பர் இல்லை இல்லைங்களா? அப்ப எங்க செட் ஏல எந்த எலிமெண்ட்டும் இல்லை. இதை வந்து இப்படியும் சொல்லலாம். அப்ப இது என்னது? நல் செட் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்ப என் ஆஃப் ஏ என்னவா இருக்கும்? என் ஆஃப் ஏ ஜீரோ, ஏன்னா அங்க எலிமெண்ட்ஸ் கிடையாது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கொஸ்டின் நம்பர் பில question number two. The set of all even natural numbers which are not divisible by two. அப்ப எல்லா ஈவன் நம்பரும் divisible by two இல்லைங்களா? அப்ப இங்க not divisible by two ன்னு கேட்டிருக்காங்க. அப்ப செட் பில எந்த எலிமெண்ட்டும் வராது. இதை வந்து நம்ம நல் செட்னு சொல்லலாம். Null set null set N of B என்னவா இருக்கும்? நோ எலிமெண்ட், அப்ப ஜீரோவா தான் இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, கொஸ்டின் நம்பர் சி த்ரீல சி ஈக்குவல் டு எலிமெண்ட், ஒரே ஒரு எலிமெண்ட் இருக்கு, ஜீரோவா இருக்கு. அப்ப என் ஆஃப் சி என்னவா இருக்கும்? ஒன். சரிங்களா? அப்ப இது என்னன்னு சொன்னா சிங்கிள்டன் செட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க, கொஸ்டின் நம்பர் ஃபோர்ல D, the set of all triangles having four sides. ட்ரையாங்கிள்ஸ்க்கு three sides தான், ஃபோர் சைடு இல்ல இல்லைங்களா? அப்ப செட் டில எந்த எலிமெண்ட்டும் வராது, அதனால இத நல் செட் அப்படின்னு சொல்லலாம். அப்ப என் ஆஃப் டி என்னவா இருக்க முடியும்? ஜீரோவா இருக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஜிமேக்ஸ் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.